என்ன பண்ற? வெக்கப்படுறியா?
ம். அதான் இந்த படத்துலலாம் ஹீரோயின்ஸ் பண்ற மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், செட் ஆகல. நம்ம சட்டு புட்டுன்னு அடுத்து செய்ய வேண்டிய வேலையில இறங்குனா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது.
உன்னை எனக்கு பிடிக்காம போகிறதுக்கு காரணம் அந்த சிகரெட்டை நீ பிடிக்காம இருந்தா நீ நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்.
ஆ?
Otherwise no chance D. ஆ, என்ன பொசுக்குன்னு எடுத்துட்டா?
பத்து வருஷ பழக்கம். ஆஃப்டர் ஆல் அனுபவமே இல்லாத ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக விட சொன்னா I can't.